வணக்கம். Makkal Sattam News. ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாடு நீட் தர வரிசை பட்டியலில் சிறந்த இடத்தை பெற்றுள்ள மாணவர்களுக்கு பாராட்டு விழா சேலம் ஸ்ரீ சைதன்யா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தேசிய முகமை தேர்வு நேற்று முன்தினம் தேர்வு முடிவுகளை அறிவித்துள்ளது. மீண்டும் ஒருமுறை ஸ்ரீ சைதன்யா முதல் 10 இடங்களில் 5 இடங்களை பிடித்தது. முதல் இடத்தில் கேவிஸ் என்ற மாணவனும், ஐந்தாவது இடத்தில் திவ்யா என்ற மாணவியும், ஆறாவது இடத்தில் முகமது சமீர் என்ற மாணவனும், எட்டாவது இடத்தில் பனோத் திரஜ்குமார் என்ற மாணவனும், 10வது இடத்தில் மங்கரி வருண் பெற்றுள்ளனர். சைத்தன்யா முதல் 100 இடங்களில் 19 இடங்களையும், முதல் 1000 இடங்களில் 98 இடங்களையும் பிடித்து சாதனை படைத்தது. இதைத் தொடர்ந்து இந்திய அளவில் பொதுப்பிரிவில் 50வது இடத்தையும், தமிழ்நாடு மாநில அளவில் இரண்டாவது இடத்தையும் அபினித் நாகராஜ் பெற்றுள்ளார். இந்திய அளவில் பொதுப்பிரிவில் 63வது இடத்தையும், தமிழ்நாடு மாநில அளவில் நான்காவது இடத்தையும் ருத்திக் விஜயராஜா பெற்றுள்ளார். இந்திய அளவில் பொதுப்பிரிவில் 601வது இடத்தையும் நவீன் ஜெயவேல் பெற்றுள்ளார். இந்திய அளவில் பொதுப்பிரிவில் 643வது இடத்தையும் அவந்திகா சுபாஷ் பெற்றுள்ளார். இந்திய அளவில் பொதுப்பிரிவில் 871வது இடத்தையும் தனுஸ்ரீ பெற்றுள்ளார். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 550 மதிப்பெண்கள் மற்றும் அதற்கு மேல் பெற்று 250 மருத்துவ இடங்களை எதிர்பார்க்கின்றனர். நீட் தேர்வில் இந்த அரிய சாதனையால் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீட் 2025இல் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் சுமா போப்பண்ணா, செயல்பாட்டு தலைவர் ஹரிபாபு ஆகியோர் நீட் தர வரிசை பட்டியலில் சிறந்த இடத்தை பெற்றுள்ள மாணவர்களுக்கு தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார்கள்.